வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது கொடநாடு. இந்த காணொலியில் அந்த பகுதிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குன்னூர்லேருந்து நம்ம நிறையா நண்பர்களோடு போய்கிட்டு இருக்கோம். குன்னூர்லேருந்து அங்கே ஜீப் மூலமாக தங்கும் விடுதிக்கு போய்கிட்டு இருக்கோம். லேசான மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. அது இந்த பயணத்தை இன்னும் கொஞ்சம் கூடுதல் அழகாக்கியிருக்கு. ஈரம், பசுமை, மேகக்கூட்டங்கள் இதுக்கிடையில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த சூழல் ரொம்ப அழகான ஒரு பயணம். இது இந்த வழி பயணத்தை முடிச்சுட்டு நம்ம இப்போ தங்கும் விடுதிக்கு வந்திருக்கோம். ட்ரிபிள் இ ரெசார்ட்னு சொல்லி இந்த ரெசார்ட்டோட பேர். ரொம்ப ஒரு அற்புதமான சூழலாக அமைஞ்சிருக்கு. இந்த ரெசார்ட்டோட கட்டிட அமைப்புமே ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. அதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு சூழலில் இன்றைக்கி இரவு நம்ம தங்க போகிறோம். நிறைய காக்கா குருவிகளோட இரைச்சலெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. நண்பர்களோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இரவு நேரத்தை ரொம்ப இனிமையாக கடந்துட்டு இரவு உணவு முடிச்சுட்டு நல்ல ஒரு ஓய்வுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி ப வெளியில் உலாவி போனால் இது மாதிரி மான் குட்டிகள்லாம் இருந்து ஓட்டுற காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. இந்த சூழலில் நம்ம நண்பர்களும் மான் குட்டிகளாக மாறி ஆடி பாடி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நம்ம காலை உணவை முடிச்சுட்டு பயணத்தை ஆரம்பித்தாச்சு. இப்போ கொடநாடு காட்சி முனை அந்த வியூ பாயிண்ட் அங்கே அந்த நோக்கி நம்ம ஜீப்பில் போய்கிட்டுருக்கோம். போகிற வழியே ரொம்ப அற்புதமான இருக்குது. ஒரு ஐம்பது அடிக்கு அங்கிட்டு இருக்கிறதே எதுவும் தெரியாத அளவுக்கு மேகக்கூட்டமாக மேகமூட்டமாக ரொம்ப அற்புதமான ஒரு சூழலில் கொடநாடு காட்சி முனை வந்து சேர்ந்துட்டோம். இப்போது இயற்கையின் பேர் அழகோ அழகு. காட்சியில் பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த சூழல் புரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஒரு பேரழகு வார்த்தைகளை சொல்லி முடிச்சிட முடியாது. குளிர் அதிகமாக இருந்ததுனால அங்கே உள்ள ஒரு தேநீர் கடையில் தேநீர் சாப்பிட்டுட்டு தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க நண்பர்கள். அப்போதைக்கு இந்த கயிறு மிட்டாய் சிக்கிடுச்சு.
ஃபர்ஸ்ட் உடைக்கணுமா?
ம் உடைக்கூடாது, உடைச்சா அவுட்டு.
அப்படியா? அப்படின்னா ஆனா சுத்திக்கிட்டே இருக்கணும்.
பக்கத்துல வாங்க, இந்த சவுண்ட் கேட்கும் உங்களுக்கு.
ம்
கேட்கலையா? சுத்துனீங்க, ஒரு சுத்து தான் நான் சுத்துனேன், பாத்தீங்களா?
ஓ, அப்படியா?
நீங்க நூல் வந்துருச்சு,
எப்படியா வரமாட்டேங்கி?
அப்ப அவுட்டு.
அப்ப அவுட்டு அவுட்டு.
நூல் வந்துருச்சுங்க.
இது மாதிரி நண்பர்களோட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சியாக அனுபவிச்சுட்டு மீண்டும் இயற்கையின் பேரழகுக்குள்ளே மூழ்கியாச்சு. அந்த பக்கம் மலை இருக்கா மரம் இருக்கான்னு தெரியாத அளவுக்கு இவ்வளோ மேகக்கூட்டங்களாக இருக்கிற இந்த சூழல் அடுத்த சில நிமிடங்கள்லையே ஒட்டுமொத்த மேகக்கூட்டமும் காணாமல் சூரிய வெளிச்சத்தில் எவ்வளோ அழகாக தெரியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது இந்த காட்சி எதுவுமே தெரியாமல் மேகமூட்டங்களால் மூடியிருந்தது. இயற்கையின் பிரம்மாண்ட அழகோ அழகு தான். கண்டு அனுபவித்த அத்தனை மகிழ்ச்சியையும் அப்படியே எடுத்துக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம போய்கிட்டு இருக்க இடம் ஒரு அருவியில் குளிக்க போகிறோம். அடர்ந்து உயர்ந்த மலைகளுக்கு இடையில் கேட்குற இந்த அருவியின் சத்தம் இயற்கையின் பெருங்கொடை. ஆர்ப்பரித்து ஓடிக்கிட்டு இருக்க இந்த அருவியில் மூழ்கி மகிழ்ச்சின்ற வெள்ளத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த பயணத்தை ரொம்ப சிறப்பாக முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். அடுத்து இன்னும் ஒரு பயண காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.